பாரிஜாத சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரொமோ வந்துருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இசையும் ராகுவும் பார்த்தோம்னா அவங்க அந்த டிராயிங்கை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அதை பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ இசை வந்து ராகவுக்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, இவரை வந்து யாருன்னு உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இசை, நான் இவரை முன்ன பின்ன கூட பார்த்தது கிடையாது, இவர் யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், தெரியாத ஒருத்தர் எப்படி அத்தைக்கு இந்த மாதிரிக்கு வந்து பழி வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இப்படி ஒரு பொருளை அனுப்பி வச்சிருப்பார் அப்படிங்கவும், அதுதானே எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கிறாங்க. சரி இவரை நீ ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லவும், உடனே அடுத்ததாக பார்த்தோம்னா அவரை ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அப்போ அந்த ஃபோட்டோ வச்சு அவங்க செக் பண்ணி பார்க்கும்போது அவர் யாருங்கிறத ராகவும் இசையும் சேர்ந்து கண்டுபிடிக்கிறாங்க. யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா அவர் ஒரு மியூசிக் டைரக்டராக இருக்கிறாரு, பேர் விஜயராகவன் அப்படின்னு வந்து வரவும், அப்போ ராகவ் வந்து இசைக்கிட்ட யாருங்கிறத சொல்லவும், இதை கேட்டதுமே இசை வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இவர் இவ்வளோ பெரிய, அதாவது ஒரு பெரிய ஆளாக இருந்துட்டு இருக்கிறாரு, இவர் எதுக்காக சுபத்ரா ஆண்டியை பழி வாங்கணும்னு நினைக்கிறாரு அப்படிங்கவும், அதுதானே எனக்கு ஒன்றும் புரியல, இவர் பெரிய ஒரு மியூசிக் டைரக்டராக இருக்கிறாரு, இவருக்கு எங்கள் குடும்பத்துக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, அப்புறமா எதுக்காக இந்த மாதிரிக்கு பண்ணார் அப்படின்னு சொல்லி தெரியும் போது அப்போ இசை வந்து சொல்கிறாங்க, இது என்னன்னு சொல்லிக்கிட்டு நம்ம வந்து கண்டுபிடிச்சே ஆகணும், ஒருவேளை உண்மையிலே இவர் தான் பண்ணினாரா இல்லைன்னா இவர் பேரை வச்சு வேற யாராவது செஞ்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விசாரிக்கணும் அப்படிங்கும்போது, அது எப்படி போய் நம்ம நேரடியாக விசாரிக்க முடியும் அப்படிங்கவும், உடனே வந்து இசை வந்து ராகவ்கிட்ட ஒரு பிளானை சொல்லவும், இதை கேட்டதுமே ராகவும் இசை நீ சொன்ன பிளான் ரொம்பவே சூப்பராக இருக்குது, இப்படியே நம்ம பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா விஜயராகவன்ட்ட பேட்டி எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவங்ககிட்ட வந்து அனுமதி கேட்கவும், அப்போ அவங்களும் டைம் ஒதுக்கி கொடுக்குறாங்க. இது எல்லாமே இசையோட பிளானாக தான் இருக்குது. அப்போ இசை வந்து அவங்க ஒரு ஆட்களை அனுப்பி விடுறாங்க. அவங்களும் பார்த்தோம்னா ப்ரெஸ்காரங்க மாதிரிக்கு அவங்களும் வந்து விஜயராகவன்ட்ட வந்து பேட்டி எடுக்கிறதுக்காக போகவும், அப்போ அவங்கள பற்றி சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்தோம்னா வந்து ராகவும் இசையும் வந்து இதை வீடியோ மூலமாக அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து இசை வந்து சில கேள்விகள்லாம் வந்து அவங்க கொடுக்குறாங்க. இந்த கேள்வியெல்லாம் அவர்கிட்ட கேளுங்க அப்படிங்கும்போது உடனே வந்து பார்த்தோம்னா அவங்களும் வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க விஜயராகவன்ட்ட, உங்களுடைய ஃபேமிலி பற்றி சொல்லுங்க அப்படிங்கும்போது உடனே தன்னுடைய ஒய்ஃபை பற்றியும் தன்னுடைய பொண்ணை பற்றியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. என் ஒய்ஃப் வந்து உயிரோட இல்லை, அவங்களோட கதை முடிஞ்சு போச்சு அப்படிங்கும்போது உங்க பொண்ணு எங்கே இருக்கிறாங்க, அவங்க பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், உடனே வந்து அவங்க நினைக்கிறாங்க நம்ம பொண்ணோட பேரை வந்து உண்மையான பேரை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வேற ஒரு பேரை சொல்றாங்க. இதை கேட்டதுமே உடனே வந்து இசையும் ராகவும் வந்து பாக்குறாங்க, என்னது இவர் வேற ஒரு பேரை சொல்றாரு, ஒருவேளை வந்து ஸ்ரீஜாவோட அப்பாவை தான் இவர் இருக்குமோன்னு சொல்லி கூட ஒரு டவுட் வந்துச்சுது. ஆனா இவர் வந்து பொண்ணோட பேரை வந்து வேற ஒரு பேர்ல சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்ததா பார்த்தோம்னா உங்க ஒய்ஃபோட கதை எப்போ முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே அப்போ அதுக்குள்ள விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி உங்க ஃபேமிலி போட்டோவை காட்டுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே வந்து ஸ்ரீஜாவோட அப்பா வந்து ஃபேமிலியோட போட்டோவை காட்டுறாங்க. அதில் பார்த்தோம்னா ஸ்ரீஜாவோட ஃபோட்டோ இல்லை, வேற ஒரு பொண்ணோட ஃபோட்டோ தான் இருக்குது. இதை பார்த்ததுமே இப்போ ராகவ் வந்து இசைக்கிட்ட சொல்றாங்க, என்ன இசை, இவர்கிட்ட பேட்டி எடுத்ததுல நம்மளுக்கு தேவையான எந்தவித ஆதாரமும் கிடைக்கலையே, அப்புறம் எதுக்காக இவர் வந்து எங்க குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு வந்தாரு? இவருக்கும் அம்மாவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாம இருக்குது. அது மட்டும் இல்லாம இவர் ஃபேமிலி பத்தி சொல்றதை பார்க்கும்போது ஒரு விஷயமும் நம்மளுக்கு வந்து அகப்படவே இல்லையே. இவர்கிட்ட பேட்டி எடுத்ததுல நம்மளுக்கு எந்தவித ஆதாரமும் கிடைக்கலையே அப்படின்னு ராகவ் வந்து இசைக்கிட்ட சொல்லும் போது, அப்போ இசை வந்து பார்த்தோம்னா அவங்க அந்த வீடியோவை பார்த்தாங்களா, அதையே அவங்க நினச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ தன்னுடைய பொண்ணோட ஃபோட்டோன்னு சொல்லி கேட்டதுமே அவருடைய முகம் வந்து லைட்டாக அப்படி மாறினதை அவங்க வந்து நினச்சி பார்க்குறாங்க இசை. உடனே இசைக்கு வந்து டவுட்டு வருது, இல்லை இவருக்கு வந்து சொன்னது எல்லாமே வந்து உண்மை கிடையாது, பாதி உண்மை பாதி பொய் அப்படிங்கிறாங்க. என்ன இசை நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு ராகவ் கேட்கும்போது, ஆமாம் அவர் தன்னுடைய பொண்ணை பற்றி கேட்கும்போது அவர் கொஞ்சம் தடுமாறினாரு. ஆக மொத்தத்தில் வந்து அவர் பொண்ணு விஷயத்துல வந்து ஏதோ வந்து நம்மகிட்ட பொய் சொல்லியிருக்காருன்னு எனக்கு தோணுது அப்படிங்கும்போது, இசை நீ சொல்றது உண்மையானு கேட்கும்போது இது உண்மைன்னு சொல்ல முடியாது, ஆனால் என்னோட டவுட்டுன்னு தான் சொல்லுவேன். இவர் கொடுத்த பேட்டியில வந்து நிறைய வந்து பொய் தான் சொல்லியிருக்காரு அப்படிங்கவும், என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆனால் ராகவ் என்கிட்ட அது எப்படின்னு மட்டும் என்கிட்ட கேட்டுட்டு இருக்காதீங்க, நான் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ராகவும் சரிதான் இசை அப்படிங்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து இசை அதை பற்றியே அவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க. இவர்கிட்ட வந்து ஏதோ ஒரு பொய் வந்து அதாவது மறைஞ்சு கிடக்குது, அது என்னன்னு தெரியல. உண்மையிலே வந்து அவர் தன்னுடைய பொண்ணோட பேரையும் ஃபோட்டோவையும் வந்து காட்டினார. உண்மையிலேயே சொல்ல போனாக்கி இது வந்து அவர் பொண்ணுடைய ஃபோட்டோவாக கூட இருக்காது, இவர் பொய் சொல்றாருன்னு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், எப்படியாவது வந்து நம்ம அவர் வீட்டுக்குள்ளே போகணும், போனால் கண்டிப்பாக வந்து நம்மளுக்குன்னு ஏதாவது ஆதாரம் நம்மளுக்கு கிடைச்சாலும் கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆனால் அவர் வீட்டுக்குள்ளே அவ்வளோ சுலபமாலாம் நம்ம போக முடியாது, அவர் தான் பெரிய மியூசிக் டைரக்டர் ஆச்சே, அப்படி இருக்கும்போது அவர் வீட்டுக்குள்ளே நம்ம போக முடியாது, ஆனால் இவர் எப்படிப்பட்டவர் என்னன்னு சொல்லிக்கிட்டு நம்ம விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க இசை வந்து ஒரு பிளானை போடுறாங்க. அடுத்தது இங்கே பார்த்தோம்னா வந்து ஸ்ரீஜாவை தான் காட்டுறாங்க. ஸ்ரீஜா வந்து அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணவும், அப்போ அவங்க அப்பாவும் என்னம்மா அங்கே என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே, அப்பா இங்கே எல்லாமே வந்து இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது, ஆனால் இப்போ அடுத்தது என்ன பண்ணுறதுக்கு தான் தெரியல, அந்த சுபத்ராவை எப்படியாவது சீக்கிரமாக பழி வாங்கிட்டு இந்த வீட்டை விட்டே கிளம்பணும் போல இருக்குப்பா, எனக்கு இந்த வீட்டில் இருக்கிறதுக்கே சுத்தமாக எனக்கு பிடிக்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே, நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான்மா, ஆனால் நம்ம போன வேலை நம்ம வந்து செஞ்சு முடிச்சா தானே அங்கேருந்து கிளம்ப முடியும் அப்படிங்கும்போது, ஆமாப்பா சரி அடுத்ததான் உங்கள் திட்டம் தான் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அப்போ ஸ்ரீஜாவோட அப்பா வந்து அடுத்ததாக தன்னுடைய திட்டத்தை வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டதுமே ஸ்ரீஜா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னப்பா சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம்மா எவ்வளோ சீக்கிரம் இந்த சுபத்ரா குடும்பத்தை பழி வாங்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம சீக்கிரமாக பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே, அப்போ உடனே வந்து அவங்க ஸ்ரீஜா வந்து சொல்றாங்க, அப்பா எனக்கு இன்னொரு விஷயம் கூட வந்து ஒரே குழப்பமா இருக்கு அப்படிங்கும்போது, என்னம்மா விஷயம் அப்படிங்கும்போது, இந்த சுபத்ரா வந்து வர்ஷினியை நீ இந்த இவ தான் இந்த வீட்டு மருமகன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆக மொத்தத்தில் அவங்க வந்து மனசுக்குள்ளே எதையோ வச்சுக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுதான் எனக்கு ஒன்றும் புரியல. ஏற்கனவே ரெண்டு மகனுங்களுக்கும் கல்யாணம் முடிஞ்சாச்சுது. அப்படி இருக்கும்போது வர்ஷினி நீ இந்த வீட்டு மருமகன்னு அவங்க சொல்லிட்டு இருக்கிறது எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கவும், என்னம்மா நீ சொல்ற, வர்ஷினி இந்த வீட்டுக்கு மருமகன்னு சுபத்ரா சொன்னாள் அப்படிங்கும்போது, ஆமாப்பா அதுதான் எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லை சுபத்ரா சொன்னானா கண்டிப்பாக ஏதாவது காரணம் இல்லாமல் அவ சொல்ல மாட்டா அப்படிங்கவும், அது என்னன்னு எனக்கு புரியலையப்பா அந்த காரணம் அப்படிங்கும்போது, சரி நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து இசையை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து அவங்க விஷாலோட ஃப்ரெண்டு வந்து ரொம்ப சோகத்தோட விஷாலை சந்திச்சுட்டு வரும்போது உடனே அண்ணாண்ணா கொஞ்சம் நில்லுங்க அப்படிங்கிறாங்க. அம்மா என் சொல்லு தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, நீங்கள் வந்து விஷால்கிட்ட ஏதோ ஒன்று பேசிட்டு இருந்தீங்க, விஷாலும் முடியாதுன்னு சொன்னா என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது உடனே பார்த்தோம்னா அவர் அந்த பேப்பரை காட்டுறாரு. அதில் பார்த்தோம்னா இசை நிகழ்ச்சி வந்து நடக்க போதுமா, அதில் பங்கெடுத்துக்கிறதுக்காக தான் வந்து விஷாலுக்கிட்ட நான் சொன்னேன், ஆனால் விஷால் வந்து முடியாதுன்னு சொல்லிட்டா அப்படிங்கவும், இதனால நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம், இந்த இடத்துல வந்து நம்ம வரணும்னு சொல்லிக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம், இப்படி ஒரு ஆஃபர் நம்மளுக்கு கிடைச்சிருக்குது, ஆனால் விஷால் என்னன்னா இப்போதைக்கு என்னால் அது பாட முடியாதுன்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லவும், இதை கேட்டதுமே உடனே இசை வந்து சொல்றாங்க, அண்ணா நீங்க கவலைப்படாதீங்க, கண்டிப்பா விஷால் வந்து இந்த இசை நிகழ்ச்சியில பங்கெடுத்துக்கிடுவோம் அப்படிங்கும்போது, என்னம்மா சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமா நான் எப்படியாவது பேசி எடுத்து நான் சம்மதிக்க வைக்கிறேன், நீங்க நம்பிக்கையோட போங்க அப்படிங்கிறாங்க. அப்போ இசை வந்து அந்த பேப்பரை பார்க்குறாங்க. பார்த்ததுமே இசை வந்து நினைக்கிறாங்க, உங்களுக்கு இந்த மியூசிக்கு எவ்வளோ பிடிக்கும்னு எனக்கு சொல்லிட்டு எனக்கு தெரியும், அப்படி இருக்கும்போது வீட்டில் உள்ள நடந்த பிரச்சனையெல்லாம் நினச்சிட்டு தான் நீங்கள் வந்து போக மாட்டேன்னு சொல்கிறதும் எனக்கு தெரியும், ஆனால் நீங்கள் வந்து இப்படி போகாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இசை பார்த்தோம்னா விஷால்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி அவங்க பேசுகிறாங்க. அப்போ உடனே வந்து விஷால் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு இது என்னுடைய சொந்த விஷயமாக்கும், இதுல எல்லாம் நீ மூக்கு நுழைக்க வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இங்கே பாருங்க விஷால், இந்த மியூசிக் வந்து உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், அப்படி இருக்கும்போது வீட்டில் உள்ள சூழல்லாம் நினச்சி நீங்கள் போக மாட்டேன்னு தயவு செய்து நீங்கள் சொல்லாதீங்க, இதில் கண்டிப்பாக நீங்கள் பங்கெடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ விஷால் வந்து சொல்கிறாங்க, அப்படியா, அப்படி நான் பங்கெடுக்கணும்னா நீ ஒரு விஷயம் பண்ணுவேன்னு சொல்லி கேட்கும்போது என்ன விஷயம்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அப்படி நான் வந்து இந்த மியூசிக்கில் நான் வந்து பங்கெடுத்துக்கணும்னா அப்போ நீ வந்து என்னை விட்டு பிரிஞ்சு போகணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே இசை வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன விஷால் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் நம்ம ரெண்டு பேரும் இப்படி சேர்ந்து வாழ்றது நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே வந்து எரிச்சலாக இருந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீ வந்து என்னை விட்டுட்டு நீ போகணும், அது மட்டும் இல்லாமல் எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை நானே ஏற்படுத்திக்கிட போகிறேன், எனக்கு இந்த வாழ்க்கை சுத்தமாக பிடிக்கல, ஒரு பிடிக்காத ஒருத்தி கூட என்னால் சேர்ந்து வந்து எத்தனை நாளைக்கு தான் வாழ முடியும், அதனால என்னை விட்டு நீ பிரிஞ்சு போயிடுவேன்னு சொல்லு, அதாவது நம்ம ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இதுக்கு நீ சம்மதிப்பேன்னு சொல்லு, நான் இந்த விஷய நிகழ்ச்சியில் நான் பங்கெடுத்துக்கிடுது அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே இசை வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. விஷால் இதை நான் கொஞ்சம் கூட உங்ககிட்ட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இங்க பாரு இதுக்கு நீ சம்மதிச்சேன்னா நானும் வந்து இதில் கலந்துக்கிறதுக்கு நானும் சம்மதம் சொல்றேன் அப்படிங்கிறாங்க. இதனால வந்து இசை வந்து அடுத்தது என்ன முடிவெடுக்க போறாங்க, அது மட்டும் இல்லாம ஸ்ரீஜாவோட அப்பா விஜயராகவன் தான் அப்படிங்கிற உண்மையை வந்து எப்படி வந்து இசை கண்டுபிடிக்க போறாங்க. விஷால் இந்த மாதிரிக்கு வந்து தாங்கிட்ட ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறதுக்கு இசை வந்து அதுக்கு கண்டிப்பா சம்மதிக்க மாட்டாங்க. ஆனா வந்து எப்படியாவது வந்து விஷாலை பாட வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க இசை என்ன பண்ண போறாங்க, அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.